போட்டிருக்கிற கெட்டெல்லாம் அவுத்து பார்க்குறாங்க. காயம் எல்லாமே ஆறி இருக்கு. அண்ணா பாத்தியா காயெல்லாம் ஆறிட்டுனா இனிமே வந்துட்டு நான் போயிட்டு திருப்பியும் ட்ரைனிங்லாம் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்ப போகவும் உடனே அவங்க அண்ணன் இவங்க மேலேயும் அக்குபஞ்சரை யூஸ் பண்ணிடுறாங்க. டேய் நீ எல்லாம் சொந்த அண்ணனாடா, ஏன்டா என் விருப்பப்படி இருக்க விடவே மாட்டுக்கிற அப்படின்னு கேட்குறப்போ நம்ம அப்பா அம்மா இறந்து போகும்போது உன்னை என் கையில தாம்மா விட்டுட்டு போனாங்க, ஒரு பொறுப்பான அண்ணனா நான் தாம்மா உன்னை பார்க்கணும், சும்மா உன் இஷ்டத்துக்கு விட்டுட்டு இருந்தா உனக்கு ஏதாவது ஆயிட்டுனா நான் எப்படிமா நம்ம இறந்து போன அப்பா அம்மாவுக்கு பதில் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து வெளியில போகவும் கரெக்டாக அந்த திருட்டு கும்பலோட தலைவனும் வந்துடுறான். என்னப்பா மவுண்டன் கிங்கை கொன்று முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை, என் தங்கச்சி வந்து அவனை கொல்ல வேண்டான்ட்டான், அதனால வந்துட்டு நான் கொல்லலாம் இல்லை, என் தங்கச்சிக்கு எது விருப்பமோ நான் அதை தான் பண்ணுவேன், அவள் கொல்ல வேண்டான்ட்டா அதெல்லாம் நான் கொல்லலை அப்படிங்கிறான். அட கிறுக்கு பயல, இதுக்காடா உன்கிட்ட அவ்வளோ பொய்ய சொல்லி மவுண்டன் கிங்கை கொல்றதுக்கு அனுப்புனேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, எப்பட்றா அந்த மவுண்டன் கிங்கை கொல்றதுன்ட்டு யோசிக்கும் போது அவன் சிஷ்யபுல சொல்கிறான், தலைவரே இவன் ஒன்றும் சும்மாலாம் மாஸ்டர் ஆகலை, ஏதோ புக்கு படிச்சு தான் மாஸ்டர் ஆனா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன், அந்த புக்கை எப்போதும் இவன் இடுப்பில் தான் சொறி வச்சிருப்பான், இவன் வீட்டுக்கு பாமை போட்டு புக்கை ஆட்டையை போட்டுடலாம் தலைவரே அப்படிங்கிறான். உடனே நம்ம தலைவரும் வந்துட்டு சரி இந்த பிளானை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. மலையிலேருந்து வந்த நம்ம குட்டி பொண்ணும் கரெக்டாக சீஷனோட வீட்டை கண்டுபிடிச்சி வந்துடுறாங்க. அந்த பக்கமும் இந்த பக்கமும் போய்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்துட்டு என்னெல்லாம் பொருள் தேவைப்படுதோ அதெல்லாம் தூக்கி பேக்குள்ளே போட்டுக்கிறாங்க. இப்படி பொருட்களெல்லாம் ஆட்டையை போட்டுக்கிட்டே இருக்கும்போது யாராவது இருக்கீங்களா, காப்பாத்துங்களே, என்னைய காப்பாத்துங்களே அப்படின்ட்டு ஒரு குரல் கேட்குது. யாரா இது, காப்பாத்துங்களேன் காப்பாத்துங்களேன்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்களேன்னு சொல்லிட்டு குட்டி பொண்ணும் வந்துட்டு அந்த ரூமை ஓப்பன் பண்ணி உள்ளே போய் பார்த்தா நம்ம சீஷன் தான். ஏம்மா தயவு செஞ்சு என்னை காப்பாத்துமா, எங்கள் அண்ணன்கார இப்படி வந்து அக்குபஞ்சர் பாயிண்ட்ல அடிச்சு அசைய விடாம பண்ணிட்டாமா, சரிக்கா நான் காப்பாத்துறேன், நான் காப்பாத்தினேன் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அந்த திருட்டு தலைவன் இருக்கால அவனை போட்டு தள்ளுறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு.
என்னை எப்படி
சரிம்மா நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன், என்னைய முதல்ல அக்குபஞ்சர் பாயிண்ட்ல இருந்து எடுத்து விடுமா அப்படிங்கிறான். அந்த பொண்ணு சரிக்கான்னு சொல்லிட்டு ஆமாம் எப்படிக்கா அக்குபஞ்சர் பாயிண்ட்ல இருந்து எடுக்கணும் அப்படின்ட்டு வந்து கேட்குறாங்க. ஐயையோ இது வேறையா, ஒன்றும் தெரியாத பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு வந்துட்டு இவ ரெண்டு பேரும் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மவுண்டன் கிக்கு குட்டி பொண்ணை பிரிஞ்சு இருக்க முடியாமல் அவங்க வந்து மலைக்கு கீழே இறங்கி வராங்க. அந்த குட்டி பொண்ணு வந்து சொல்லியிருப்பாங்க, நீங்கள் மலைக்கு கீழே இறங்கி வந்தாலே எந்த வீட்டில் நிறைய மூலிகைகள் தொங்குதோ அதான் என் வீடு, நீங்கள் கண்டிப்பாக வாங்க, நம்ம ரெண்டு பேரும் வந்துட்டு சந்திச்சு பேசலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மவுண்டன் கிங்கும் அந்த ஒரு ஞாபகத்தில் வந்துட்டு அந்த வீடை கண்டுபிடிச்சி போகிறாங்க. உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு அவங்க கடைசியாக சமைச்சு வச்சுருப்பாங்கல்ல அந்த சாப்பாடுலாம் இருக்குது. அப்படியே அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு மாஸ்க்கை கண்டுபிடிக்கிறாரு. இவர் தங்கச்சியை கொன்னவங்களும் அந்த மாஸ்க் தான் போட்டிருப்பாங்க. அதை பார்த்த உடனே வந்துட்டு இவருக்கு செம கோவம் வருது. அப்போ நம்ம தங்கச்சியை கொன்னவர் வந்துட்டு இந்த பொண்ணோட அப்பா தானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்தோடு வந்து திருப்பியும் மலைக்கு கிளம்பி போறாரு. இதே நேரத்தில் அந்த திருட்டு தலைவனும் நம்ம சீஷனோட வீட்டில் பாம்பெல்லாம் தூக்கி போட்டு பாதி வீடை உடச்சி விட்டுறான். உள்ள இருந்து யோடா வேற தீஞ்சு போனவன் மாதிரியே வராரு. அப்படியே தீஞ்சு போய் கரிஞ்சு போனவர் மாதிரியே வராரு.
டேய் நீனாடா, உன்னதானடா நம்புறேன், எங்கள் வீட்லேயே பாமை போட்டு என்னையே கொலை பண்ணுறதுக்கு பிளானை போட்டியேடா, ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு கேட்கும்போது, உன்னை மவுண்டன் கிங்கை கொல்ல சொன்னால் நீ வந்து கொல்ல முடியாதுன்னு சொன்னல, அதனால தான் உன்கிட்ட இருக்கிற புக்கை ஆட்டையே போடலான்டா பாம் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கை ஆட்டையை போட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க.
திருட்டு தலைவனும் அவங்க மொத்த கும்பலும் வந்துட்டு மவுண்டன் கிங்கை போட்டு தள்ளுறதுக்காண்டி காட்டுக்கு போகிறாங்க. அதே டைம்ல நம்ம ஷீஷனும் அந்த குட்டி பொண்ணும் வேற அந்த குட்டி வீட்டுக்குள்ளே போயிட்டு பார்க்குறாங்க. கொரில்லா மட்டும்தான் இருக்குது, மவுண்டன் கிங்கை காணும். என்னடா இது ஆளை காணுமே அப்படின்ட்டு அவங்க யோசிக்கிற நேரத்தில் திருட்டு தலைவன் வந்து பாம்பெல்லாம் தூக்கி அந்த வீட்டுக்குள்ளே போட்டுடுறாங்க. உடனே அந்த குட்டி பொண்ணு வந்து அக்கா இதை மிதிங்கக்கா, இல்லைன்னா வெடிச்சிருன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து மிதிச்சே அந்த பாம்பை வந்து வெடிக்க விடாமல் பண்ணிடுறாங்க. இன்னும் வந்துட்டு நிறைய பாம்பெல்லாம் தூக்கி போடுறாங்க. இவங்க எப்படியாவது இங்கேருந்து தப்பிச்சிடலான்ட்டு பார்க்கும்போது ஒரு பாம்பு வெடிக்க போகுது. கரெக்டாக அங்கே படுத்திருக்கிற அந்த கொரில்லா வந்து எந்திரிச்சு இவங்கள காப்பாற்றிட்டு அந்த கொரில்லாக்கு அடிபட்டுருது. அந்த திருட்டு தலைவனும் அந்த கூடுக்குள்ளே வாரான். வந்துட்டு வந்துட்டு ஷீஷன் கிட்ட பேசுகிறான். என்னடி நீனும் உங்கள் அண்ணனும் சேர்ந்து எனக்கு துரோகம் பண்ணுறீங்களா, அவங்கள அவனை கொல்றதுக்கு அனுப்புனா அவங்க கூடயே சேர்ந்துட்டு வந்துட்டு என்னைய தீர்த்து கட்டலாம்னு சொல்லிட்டு பிளான் போடுறீங்களா அப்படின்ட்டு வந்துட்டு ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது திருப்பியும் வெளியில திரும்பி பார்க்கறாரு. பார்த்தா இவரோட வந்த ஒருத்தனையும் உயிரோட இல்லை. என்னன்னா நம்ம மவுண்டன் கிங்கே வந்து எல்லாரையுமே போட்டு தள்ளிட்டாங்க. கடைசி ஆளையும் கும்மு கும்முன்னு குமிக்கிட்டு இருக்காங்க. இவன் எப்படா வந்தா, அது மட்டும் இல்லாமல் எப்படிடா ஒத்தாளா நின்று எல்லாரையும் போட்டு தள்ளினான்னு ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் அவகிட்ட இருக்கிற ஒரு வில்லை வந்து யூஸ் பண்ணி நம்ம மவுண்டன் கிங்கை அட்டாக் பண்ணுறான்.
ஆனால் நம்ம மவுண்டன் கிங் அசால்ட்டாக அதை கையிலேயே பிடிச்சி திருப்பியும் அந்த திருடு தலைவன் மேலேயே வீசிடுறாங்க. கரெக்டாக கண்ணிலே போய் சொருகிறது. ஐயையோ கண்ணு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் புலம்ப
மவுண்டன் கிங் வேகமாக போயிட்டு கொரில்லாவை பார்க்குறாங்க. பார்த்தா கொரில்லாவோட உடம்புல இருந்து ரத்தமாக வருது. உடனே அந்த குட்டி பொண்ணை வந்து கூப்பிடுறாங்க, எப்படியாவது இவனை வந்து காப்பாற்று, எனக்கு இருக்கிற ஒரே சொந்தம் உறவு எல்லாமே இவன் தான், எப்படியாவது காப்பாற்றுன்னு கேட்குறாங்க. எனக்கு வந்து அந்த அளவுக்கு மருந்தை பற்றிலாம் தெரியாது அங்கிள், என்னால் காப்பாற்ற முடியாது, என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லவும் அவங்க எடுத்து அந்த மாஸ்க்கை காட்டுறாங்க. எங்கள் அப்பாவோட மாஸ்க்கை நீங்கள் வச்சு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. உங்கள் அப்பா தான் என்னோட தங்கச்சியை கொன்னாரு, நீ ஒரு கொலகாரனோட பொண்ணு, இனிமேல் இங்கே இருக்காதா, வெளியில் போயிருன்னு சொல்லி தூக்கி வீசிடுறாங்க. உடனே அந்த பொண்ணுக்கு ரொம்ப வந்து அழுகையாக வருது. இவ்வளோ நாள் நம்ம வந்து ஒன்றா இருந்தோமே, ஆனால் நான் என்னோட அப்பாவே வந்துட்டு இவரோட தங்கச்சியை கொன்னுட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து வருத்தப்படுறா. அழுதுகிட்டே வந்துட்டு அங்கேருந்து போகிறா. இங்கே கட் பண்ணால் அந்த திருட்டு தலைவனை காட்டுறாங்க. அவனும் அந்த புக்கை பார்த்தா அரகுர வித்தியெல்லாம் கற்றுக்கிட்டு இருக்கான். ஜூம் பூம்ட்டு ஏதோ மந்திர போடுற மாதிரியே வந்துட்டு அந்த புக்கை படித்து ஏதேதோ கற்றுக்கிட்டு இருக்கான். என்னமோ குரலி வித்தை கற்றுக்கிற மாதிரியே அரைகுறையாக அந்த வித்தையை கற்று வச்சுக்கிட்டு எல்லாமே தெரிஞ்சவன் மாதிரி வேற ஆக்ஷன் கொடுத்துக்கிறான். கரெக்டாக அப்போ எவ்வளோ